பொலிவிழந்த உடலுக்கு பொன் போன்ற பொலிவை தரும் பொன்னாங்கண்ணி. ஆமாங்க, இந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் எப்போ கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தி, உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. பொன்னாங்கண்ணியை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நான் ஒன்றரை கட்டு அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டு கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ரெண்டு பல் பூண்டு நசுக்கினது, அதோட காரத்துக்கு தேவையான மிளகாயெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு கழுவி வச்சுக்கிறேன். இந்த பொன்னாங்கண்ணியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக விட்டுடலாம். எப்போதும் கீரைக்கு முதல்ல உப்பு போட்டு வேக வைக்காதீங்க, அப்புறமா வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் ஒரு கால் கப் அளவுக்கு, அதோட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அதோட பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நான் வேக வச்சு வச்சுக்கிறேங்க. இப்போ அதை இந்த கீரையோடு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோட அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் விழுதுகள் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாங்க. இது நல்லா வெந்ததும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோட கடுகு சேர்த்துட்டு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து இந்த தாளிப்பை இதில் கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு. இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.